In His time, in His time, He makes everything beautiful in His time. Lord, please show me every day as you're teaching me the way, that you'll do just what you say in your time. Lord, please show me every day as you're teaching me the way, that you'll do just what you say in your time, in your time, in your time. You make all things beautiful in your time. Lord, my life to you I bring. May each song I have to sing be to you a lovely thing in your time. Lord, my life to you I bring. May each song I have to sing be to you a lovely thing in your time, in your time, in your time.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும், அவர்கள் சத்தமிட்டு ஏகமாய் கெம்பீரிப்பார்கள், ஏனென்றால் கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பார்கள். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வார்த்தை ஆண்டவர் சொல்கிறாரு. என்னென்னா, சீயோனை திரும்பி வர பண்ணும்போது கெம்பீர சத்தமாக ஆர்ப்பரிப்பாங்களாம். இப்போ நம்ம கத் ஒரு பாவியின் மனம் திரும்பி ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லப்படுது. அதுபோல் நம்ம வீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஏதோ ஒரு கெட்ட பழக்கம், குடிப்பழக்கத்துக்கோ இல்லை எதுக்கோ ஒன்று அடிமையாக இருக்கிறாங்க. அவங்க மனம் திரும்பி வரும்போது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதான் கர்த்தர் தம்முடைய ஜ கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பார்கள். இப்போ நம்முடைய குடும்பத்தில் ஒருத்தர் வந்து மனம் திரும்பி வரும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை பற்றி தான் இதில் கெம்பீரிப்பார்கள், சத்தமாக கெம்பீரிப்பார்கள். உன் ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும், அவர் சத்தமிட்டு ஏகமாய் கெம்பீரிப்பார்கள். எடுத்துக்காட்டாக சொல்லும்போது நம்ம என்னுடைய கணவருக்காக கூட நான் ஜெபிச்சேன். பத்து வருஷமாக திருமணம் முடிஞ்சு ஜெபிக்கும்போது அவங்கள ஆண்டவர் வந்து இப்போ ஒவ்வொரு மீட்டிங்லேயும் ஒவ்வொரு தட சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது அப்படியே பார்ப்பேன் நான், இப்போ வந்து திரும்பியிருப்பாங்களா, மனம் திரும்பியிருப்பாங்களா, இப்போ மாறி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தையே பார்ப்பேன். ஆனால் ஆண்டவர் வந்து அதுக்கு ஒரு வேலை வச்சுருந்தார். சரியான வேலையில் அவங்க மனம் திரும்பும்போது அது அவ்வளோ ஒரு சந்தோஷமான செய்தி இருந்தது. அவள் சத்தமிட்டு ஏகமாய் கெம்பீரிப்பார்கள். ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும், ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இரவும் பகலும் அதுக்காக ஜெபிக்கிறவங்களுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டு அந்த மாறுதலை உண்டாக்குவார். நம்ம ஒரு சில காரியங்களுக்காக ஜெபிக்கும்போது இரவும் பகலும் அப்படி ஜாமக்காரருடைய சத்தம்னா ராத்திரியில் அப்படி வேதனையோடு ஆண்டவருடைய பாதத்தில் விழித்திருந்து காத்திருந்து வேதனையோடு மன வியாகுலத்தோடு ஜெபிக்கிற ச ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பதில் கொடுக்கும்போது அதில் அவ்வளோ ஒரு கெம்பீரமாக இருக்கும். அப்போ தான் கெம்பீரமாக ஆர்ப்பரிப்பார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது கண்ணார காண்பார்கள்.
அப்போ தான் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படி நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். அப்படிப்பட்ட காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன். அதே இதை நீங்களும் உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காகவோ, உங்களுடைய உறவினர்களுக்காகவோ, இல்லை உங்களுடைய கணவருக்காகவோ, இல்லை உங்களுடைய மனைவிக்காகவோ ஜெபிக்கும்போது அந்த இரவில் அப்படி உட்கார்ந்து ஆண்டவருடைய பாதத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கும்போது அதனுடைய பதிலை பெற்றுக்கொள்ளும்போது அது ஏகமாய் கம்பீரமாக இருக்கும். அடுத்தால கண்ணார் நம்ம அதை காணும்போது அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். இது வந்து நம்ம மனம் திரும்புதலுக்கு மட்டுமல்ல, ஒரு பெரிய வியாதியிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கும்போது, ஒரு பிர பெரிய பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை நம்ம அனுபவிக்கலாம். ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும். ஒரு பிரச்சனை நம்ம வீட்டிலன்னு வச்சுக்கோங்க, அப்போ நைட்டில் தூக்கமே வராது. அந்த பிரச்சனைக்காக நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம், அழுதுகிட்டே இருப்போம் ஆண்டவருடைய பாதத்தில். கடைசி பார்த்திங்கன்னா அதனுடைய முடிவு சந்தோஷமாக இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு வந்து சீயோனை திரும்பி வரப்பண்ணும் அதை கண்ணார காண்பார் என்ற வார்த்தை நிறைவேறும்போது சத்தமிட்டு ஏகமாய் கம்பீரிப்பார்கள். சொல்ல முடியாது, சொல்லி முடியாத ஆனந்தத்தால் அது நிரம்பி இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். என்னுடைய வாழ்க்கையில் கூட ஒரு பிரச்சனைக்காக நான் என்னுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனாலும் கூட நான் வந்து என்ன செய்வேன், ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து ஜெபிக்கும்போது வார்த்தைகளை கேட்டு வார்த்தைகளை விசுவாசித்து அதை எழுதி வச்சிருவேன். டைரியில் எழுதி வச்சு இந்த நாளில் இந்த வார்த்தை இதுக்காக கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அதையே சொல்லி சொல்லி ஒரு காரியத்துக்காக ஜெபித்தோம்னா இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்லுவார்ல, அந்த காரியத்தையே நம்ம எப்பொழுதும் ஆண்டவரிடத்துல வச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே நம்ம அந்த பாத அந்த பா அந்த ஒரு காரியத்தையே ஆண்டவருடைய பார்வையில் வச்சுக்கிட்டே இருக்கும்போது அதில் விடுதலை கிடைக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு காரியம் காரியத்திலும் ஆண்டவர் நான் விடுதலை பெற பார்த்துருக்கிறேன், விடுதலை கிடைக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வாழ்க்கையின் காரியங்கள்லையும் சரி, பிள்ளைகளுடைய காரியங்கள்லையும் சரி, எந்த காரியத்திலையும் வந்து நான் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும் என்று சொன்ன வார்த்தை நம்முடைய இரவில் அவருடைய பாதத்தில் காத்திருந்து கண்ணீரோடு இருக்கும்போது அதனுடைய பதில் வரும்போது ஏகமாக கம்பீர சத்தத்தோடு அதை கண்ணார காணும்போது நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு சந்தோஷம். கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது கண்ணார காண்பார்கள். அந்த வா அந்த அனுபவம் ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் என்ன காரியத்துக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க, என்ன காரியத்துக்காக துக்கப்பட்டிருக்கீங்க, என்ன காரியத்துக்காக மனக்குழப்பி இருக்கீங்க, அதை ஆண்டோடத்துல இரவில் ஒப்படைங்க. ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும் சொன்ன மாதிரி அந்த ஜாமத்தில் ஆண்டோடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கும்போது நிச்சயமாக அதனுடைய பதில் நமக்கு கிடைக்கும்போது கம்பீரமாக நம்ம ஆர்ப்பரிக்கலாம். கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பார்கள் என்று சொல்லி நம்முடைய கண்ணாலே அந்த விடுதலையை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவார். அதுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆமென். சீயோனே உன் வாசல்களை ஜீவதேவனை நேசிக்கிறார், சீர்மிகுந்திடுமே சுவிசேஷந்தனை கூறி உயர்த்திடுவோம் உம்மையே.
சீர் மிகுந்திடும் சுவிசேஷந்தனை கூறி உயர்த்திடுவோம் உம்மையே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மத்தியில் வந்து நீர் வாசம் செய்யும்போது நாங்கள் ஆண்டவரே கெம்பீர சத்தமாக ஆர்ப்பரிக்கிறோம். சீயோனை நாங்கள் பார்க்கும்போது கர்த்தர் சீயோனை திரும்பி வரப்போன கண்ணார காண்பார் என்ற வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறீர். அதுக்காக நன்றி.